Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரிசாலேருந்து மகாராஷ்டிரா போகிற அந்த ட்ராவல் விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஜூலை 2 வந்து திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணி நம்ம அனுப்பிட்டோம். அன்னைக்கு நைட்டு வந்து ஃபேன், ஏசி இதெல்லாம் இல்லாததுனால நம்ம அந்த வீட்டில் தூங்க முடியாது அப்படி சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் புக் பண்ணி அங்கே தான் நாங்கள் வந்து நைட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் காலையில் ரெடியாகி பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கள் வீட்டில் வந்து தான் நீங்கள் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் வீட்டுக்கு வந்து அப்படியே அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி நம்ம பழைய வீட்டையும் அப்படி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பில்டிங்கில் உள்ள எல்லாருமே வந்து வழி அனுப்புனாங்க. நிறைய பேர் 2-3 ஃபேமிலி வந்து அழுதுட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. 2 வருஷம்தான் இருந்திருக்கோம், ஆனாலும் வந்து 2-3 பேர் அழுகவே செஞ்சுட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ஒரிசாக்கு வந்து திருப்பி வருவோமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். ஏன்னா நம்ம போகிற இடம் வந்து நம்மளுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரே பிளேஸ் தான். ஒருவேளை ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு திடீர்னு வேறு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி நம்ம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். ஸோ பாய் ஒரிசா அப்படி சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. காலையில் கரெக்டாக ஒரு 10:15 இருக்கும். அந்த டைம் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் தான் புக் பண்ணியிருந்தோம். இங்கேருந்து புவனேஸ்வர் போகிறதுக்கு, ஜாஜ்பூர்லேருந்து புவனேஸ்வர் போகிறதுக்கு நார்மலாக ட்ரெயின் பார்த்திங்க அப்படின்னா 2-2.5 மணி நேரம் ஆயிரும். வந்தே பாரத்தில் போனால் 1 hour தான் ஆகும். ஸோ அதனால் நாங்கள் வந்து அதில் தான் புக் பண்ணியிருந்தோம். ட்ரெயினும் கரெக்ட் டைம் வந்துருச்சு. வந்தே பாரத் ட்ரெயினில் இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். வந்தே பாரத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட் அமௌண்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதனால் நான் இப்போ சொல்லியிருந்தேன். எவ்வளோ அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபாய். ட்ரிஷானுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு டிக்கெட் கிடையாது, ஆனால் வந்து கம்பெனி தான் நமக்கு பே பண்ணுது. ஸோ அதனால் நான் ட்ரிஷானுக்கும் டிக்கெட் போட்டிருந்தோம். ஏன் அப்படின்னா ட்ரிஷானும் சில நாட்டிக்கு எனக்கு வந்து தனி சீட் வேணும்னு கேட்டுட்ருப்பார், அதனால அவனுக்கும் சேர்ந்து போட்டிருந்தோம். 1 hour travel, Jajpur to Bhubaneswar 1 hour travel. புவனேஸ்வரில் தான் ஏர்போர்ட் இருக்குது. ஸோ அங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி நம்ம வந்து மும்பை போக போகிறோம். ஸோ இப்போ அதுதான் பிளானு. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு காலையிலேருந்தே, நல்ல ஒரு மழை. ட்ரெயின்லேயும் ஏசி இருந்துச்சுனால கொஞ்சம் குளிராக நல்லா இருந்துச்சு. எங்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா 3 ட்ராலி ப்ளஸ் ஒரு பேக் மட்டும்தான். ஏன்னா மற்ற திங்ஸ் எல்லாமே பேக்கிங்கில் போயிருச்சு. இந்த திங்ஸ் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 வீக் ஆகும். இந்த 1 வீக் மட்டும் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அந்த ட்ரெஸ்ஸஸ் அது மட்டும் வச்சுருந்தோம். ப்ளஸ் அது போக ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், ஒரு பால் காய்க்கிறதுக்கு பாத்திரம். ஏன்னா ட்ரிஷானுக்கு பால் காய்க்கிறதுக்கு பாத்திரம் வேணும். ஸோ அதனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வும் பாத்திரம் மட்டும் வச்சுக்கிட்டோம். மீதி அது போக கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ 1 hour இப்போ ட்ராவல் பண்ணி நம்ம வந்து இப்போ புவனேஸ்வர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்தாச்சு. இங்கேருந்து ஏர்போர்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஆகும். ஸோ ஆட்டோக்காக வெயிட் பண்ணி ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து இப்போ ஏர்போர்ட் தான் போயிட்டுருக்கோம்.
புவனேஸ்வர் சிட்டி பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. இதுதான் ஒரிசாவோட கேபிட்டல். நல்லா நீட்டாக எல்லாமே ரோடு எல்லாமே நல்லா நீட்டாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் புவனேஸ்வரில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம புவனேஸ்வரில் இப்படி ஆட்டோவில் போகும்போது எனக்கு இதுதான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இங்கே தானே இருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட் வந்து ரீச் ஆயாச்சு.
படிச்சிரும்டா. இங்க வா, இங்க வா, இறங்கிறாத.
அவ்வளோதாங்க, நம்ம இப்போ ஏர்போர்ட் வந்தாச்சு. இப்போ வந்து செக்இன் பண்ணுற ப்ராசஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு வந்து ஒரு 15 மினிட்ஸ் டிலே அப்படின்னு தான் மெசேஜ் வந்துருந்துச்சு. நாங்களுமே கரெக்ட் டைம் போயிருந்தோம், ரொம்ப டிலேலாம் ஆகலை. கரெக்ட் டைம் போயிட்டு அதுக்கப்புறம் செக்இன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக கேட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதாங்க, இப்போ வந்து செக்இன் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம கேட்டுக்கு வந்துட்டோம். செக்இன் நிறைய பண்ணுறது என்னால் வீடியோ எடுக்க முடியல. லக்கேஜ் பார்த்திங்க அப்படின்னா அதாவது 3 ட்ராலியே வந்து பேக்கேஜில் போட்டாச்சு. கையில் இப்போ ஒரு பேக் மட்டும் தான் இருக்குது. லன்ச் வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ மதிய சாப்பாடு இங்கே கேட் பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு. ஃப்ளைட்டு வந்து ஒரு 15 மினிட்ஸ் டிலே. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இந்த புவனேஸ்வர் ஏர்போர்ட்டில் எனக்கு வந்து ஒரு ஒஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது, அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா லாஸ்ட் இயர் ஜூனில் வந்து புவனேஸ்வர் டு சென்னை வந்து ட்ராவல் பண்ணி நம்ம ஊருக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு லாஸ்ட் இயர் ஜூன் ட்ராவல் பண்ணோம். அப்போ வந்து வீட்டிலேருந்தே நான் வந்து அம்மாவுக்கு வந்து நெய் காய்ச்சி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அம்மாவுக்கு வந்து நெய் காய்க்கிற பழக்கம்லாம் கிடையாது, கடையில் தான் வாங்கிக்குவாங்க. நான் தான் அந்த பாலாடையெல்லாம் சேர்த்து நெய் எடுக்கிற பழக்கம் உண்டு. ஸோ பார்த்து பார்த்து நெய்யெல்லாம் காய்ச்சி எடுத்துகிட்டு டப்பாவில் ஃபில் பண்ணி கொண்டு போனால் அங்கே வந்து செக்இன் பண்ணுற இடத்துல நெய் எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்லி தூக்கி அப்படியே டஸ்ட்பினில் போட்டுட்டாங்க. அப்படியே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஐயையோ, பார்த்து பார்த்து 2 மணி நேரம் உட்காந்து காய்ச்சி காய்ச்சி எடுத்த நெய்யை இப்படி தூக்கி டஸ்ட்பினில் போட்டுட்டாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி அங்கே வேலை செய்கிறவங்க யாராவது எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாச்சு. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது வந்து இப்போ ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பஸ் ஏறி நம்ம வந்து ஃப்ளைட்டுக்கிட்ட விட்டுருவாங்க. இங்கேயும் வந்து அதே மாதிரி தான் நம்மளுடைய போர்டிங் பாஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க.
ஏர் இண்டியா தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஃப்ளைட் தான் இப்போ வந்தாச்சு. வாங்க அப்படியே நம்ம வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போகலாம். ட்ரிஷானுக்கு வந்து இது வந்து ஃப்ளைட் வந்து ஒரு தேர்ட் டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து 15 மந்த்தாக இருக்கும்போது நான் அம்மா வீட்டிலேருந்து மும்பைக்கு வந்து தனியாகவே ஃப்ளைட்டில் வந்தேன் ட்ரிஷானை தூக்கிட்டு. அவனுக்கு வந்து அப்போ ஒரு 1.25 வயசு இருக்கும். லாஸ்ட் இயர் ஜூனில் போனோம் சொல்லியிருந்தாலும் அது வந்து செகண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ வந்து தேர்டு. இப்போ தான் கொஞ்சம் அவருக்கு நல்லா விவரம் தெரிஞ்சு வராரு. நம்ம aeroplane இல் போகிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு விவரம் தெரிஞ்சு வந்தார். ஸோ அப்படியே உள்ளே வாங்க, அப்படியே நம்ம போய் நம்ம சீட்டை தேடி உட்காரலாம்.
F car, F car.
தோட side by.
போ போ இது இருக்கு. ஆ, ஓகே ஓகே.
பஸ்ஸில் போகும்போது நம்ம வந்து எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ளைட்லேயும் எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும் அப்படின்ட்டு எப்போவுமே சொல்லுவேன். பேக் எல்லாமே கால் கீழே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அதை தாண்டி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
कस लें।
ஸோ அதெல்லாம் தாண்டி போய் எப்படியோ நம்ம சீட்டில் வந்து உட்காந்தாச்சு.
बेल्ट खोलने के लिए फ्लैप उठाएं और दोनों छोरों को अलग कर दें। यदि इस प्रकार का ऑक्सीजन मास्क आपकी कुर्सी के ऊपर लगे पैनल से बाहर आए तो उसे तुरंत अपनी ओर खींचें और इस तरह से नाक और मुंह ढककर सामान्य ढंग से सांस लेते रहें। दूसरों की सहायता करने से पहले अपना नकाब ठीक से पहन लें। आपकी लाइफ जैकेट आपकी कुर्सी के नीचे रखी है। यदि आपातकालीन स्थिति में विमान को
ஒருவேளை flight travel பண்ணும்போது ஏதாவது ஆக்சிடென்ட் அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த சேஃப்டி ப்ரிகாஷன் தான் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறவு ட்ரிஷான் குட்டிக்கும் பெல்ட்லாம் போட்டு விட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு.
Under your seat. If in an emergency the aircraft has to land on water, then wear your life jacket like this. Clip on the waistband around your waist and pull it tight. Pull the red tag to inflate your life jacket. Do not inflate your
இப்போ நம்ம டேக் ஆஃப் ஆயாச்சு. மேலேருந்து பாருங்கள் கீழே வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஏதோ கல்லெல்லாம் குவிச்சு வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நல்லா மேகமூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட் புக் பண்ணும்போதே கொஞ்சம் சாப்பாடும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ஜூஸ், சாண்ட்விச் இதெல்லாம். சாப்பாடு என்னமோ சுத்தமாக நல்லாவே இல்லை. நானும் ட்ரிஷானும் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே அந்த சாண்ட்விச் இதெல்லாம் அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட தள்ளி விட்டாச்சு. கிளைமேட் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு, அப்படியே மேகம்லாம் அப்படியே கருப்பாக நல்லா மழை பெய்கிற இதுக்கு இருக்குது. நாங்கள் வந்து இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணதில் வந்து மழை காலம் ஒரு நாளும் ட்ராவல் பண்ணதே இல்லை. நார்மலாக கிறிஸ்மஸ் டைம் தான் ஊருக்கு போகிறது, டிசம்பரில் தான். மழை காலம் வந்து ட்ராவல் பண்ணதே இல்லை. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட்டு மழை காலம் அப்படிங்கும்போது மேகம் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு அப்படி விங்ஸில் வந்து மேகம் வந்து அப்படி பட்டு பட்டு போகுதா, அதனால வந்து ஃப்ளைட் வந்து ரொம்ப அப்படி ஷேக் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ரொம்பனா ரொம்ப பயமாயிருச்சு. அந்த பைலட்லாம் வந்து அங்கேருந்து நம்மளுக்கு வந்து பேசிகிட்டே இருப்பாங்க அந்த ரெக்கார்டிங்கில். அவங்க வந்து சொன்னாங்க, கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் வந்து எல்லாருமே சீட் பெல்ட் போட்டுக்கோங்க அப்படின்னு. அப்படி தட தடன்னு ஆடுற மாதிரி மேலே கீழே இறங்குற மாதிரி எப்படிலாம் இருந்துச்சு. இதுவரை ஒரு 5-6 வாட்டி போயிருக்கோம். ஆனால் அப்படி ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. இதுதான் ரொம்ப மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். பத்திரமா நம்ம ஊர் போய் இறங்கிருவோமா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு கூட தோணுச்சு. ட்ரிஷானுமே கொஞ்சம் பயந்துட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. சரி விண்டோ வழியாக வெளியே பார்க்குறியான்னு ட்ரிஷானை தூக்கி இந்த சைடு காமிச்சா வெளியே ஃபுல்லாக மேகமாக இருக்குன்னு பார்த்துட்டு ரொம்ப அழுதுட்டான். அவனே பயந்துட்டான். பயந்துட்டு வந்து நான் மிடில்லே உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் தான் வந்து உட்காந்துருந்தாரு. நம்மளுக்கு அதே மாதிரி இன்னொரு ஒன்று என்ன அப்படின்னா காது வலிக்கும். நம்மளுக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால காது அடைச்ச மாதிரி இருக்கும். சில நேரத்துக்கு காது வலிக்கும், அது வேறு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எப்படி மேகம்லாம் இருக்குது. இந்த மாதிரி மேகத்தில் ஃப்ளைட்டு போனால் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ட்ராவலாக இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பயமாக இருந்துச்சு இந்த டைம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 hours ஆயிருக்கும். 2 hours travel பண்ணி மும்பை வந்து ரீச் ஆக போகிறோம். இப்போ தான் கொஞ்சம் பில்டிங்லாம் தெரிஞ்சோடனே அதுக்கப்புறம் தான் நிம்மதியாச்சு, அப்பாடா நம்ம வந்து லேண்ட் ஆக போகிறோம் அப்படின்னு. ஸோ லேண்ட் ஆகிறத வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ட்ரிஷான் கரெக்டாக அந்த டைம் தான் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு அழுதுட்டு இருந்தவர் அப்படியே டக்குன்னு வாமிட் எடுத்துட்டாரு. ஸோ வாமிட் எடுக்கிறதுக்கும் கவர் ஒன்று வச்சுருப்பாங்க நம்ம சீட்டுலேயே. ஸோ அதிலே அவர் வாமிட் பண்ணிட்டார். அதனால் அதுக்கப்புறம் லேண்ட் ஆனதெல்லாம் அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ட்ரிஷானை தான் பார்த்து அவனை இது பண்ணிவிட்டு இறங்கணும் இறங்கணுன்னே சொல்லி அழுதுட்டு இருந்தான். அதனால் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மும்பை ஏர்போர்ட் வந்து சேர்ந்தாச்சு. இப்போ ஃப்ளைட்லேருந்து இறங்கி அப்படி நடந்து வந்துட்டுருக்கோம். இன்னும் வந்து லக்கேஜ் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து நம்ம ரூமுக்கு போகிற மாதிரி தான் பிளானு.
சரி இங்கே வா, பாட்ட வா.
இங்கே வந்தோடனே தான்டா தமிழ் பேசுகிறதே காதில் உழுது. நிறைய பேர் தமிழ் பேசுனது, அவரும் தமிழ்காரர் தான்.
யாரு?
அப்போதே ஒருத்தர் அந்த முன்னாடி பேக் போட்டு அவரும் தமிழ் தான்.
வா வா, இங்கே வா.
அதுக்கப்புறம் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ வந்து ஒரு கேப் பிடிச்சி நேராக வந்து நம்ம ஹோட்டல் தான் போயிட்டுருக்கோம். மும்பை ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ்க்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். 60 கிலோமீட்டருக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்கும். 2.5 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். டிராஃபிக் வந்து ஈவினிங் டைம்ங்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து மணி எத்தனை இருக்கும் அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு 6:56, 7 மணி ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், இங்கே இருட்டவே இருட்டாது. இங்கே வந்து ரொம்ப லேட்டாக தான் இருட்டும். ஏன்னா இது வந்து வெஸ்ட் சைடு இருக்கிறதுனால சூரியன் வந்து லேட்டாக தான் மறையும். பாருங்கள், 7 மணிக்கு எவ்வளோ ஒரு வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஹோட்டல் போய் சேர கிட்டத்தட்ட ஒரு 9:30 மணி இருக்கும். நம்ம வந்து இப்போ ரீச் ஆயாச்சு. நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு பெரிய வேலைகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்து ட்ரிஷானுக்கு ஸ்கூல் அட்மிஷன் பார்க்கணும், வீடெல்லாம் தேடி பிடிக்கணும். ஸோ அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.